கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீரர் தியாகங்களை ஏற்றிட வேண்டும், புரட்சியிலே சரித்திரத்தை மாற்றிட வேண்டும், பொது உடைமை சமுதாயம் மலர்ந்திட வேண்டும், கண்கவரும் கலைகளெல்லாம் வளர்ந்தது இங்கே, களங்கமுள்ள பகைவராலே தாழ்ந்தது இங்கே, நீதியோடு நேர்மை காக்கும் மறவர்கள் எங்கே, நிமிர்ந்தெழுந்தால் தடைகள் எல்லாம் உடைந்திடும் இங்கே, வீரமுண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு, வா வா என் தோழா. பூனைகள் இனம் போலே பதுங்குதல் இழிவாகும், புலியினம் நீ எனில் பொருதிடவாராய், வீரமுண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு, வா வா என் தோழா. தென்பாங்கு தென்றல் பண்பாடும் நாட்டில் தீராத புயல் வந்ததேனோ, நீர் வாழும் மீன்கள் நிலம் வீழற் போலே நெஞ்சங்கள் துடித்தேங்களாமோ, வா வா என் தோழா. தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம், ஒற்றுமையால் பகைவர்களை ஓட வைப்போம், உழைப்பாலே நம் நாட்டை உயர்த்தி வைப்போம். அற்புதமானவர்களே, இந்த அர்த்தமுள்ள இந்த கருத்தாழமிக்க இந்த பாட்டு இன்னைக்கும் தேவையா இருக்கு. இது யாருக்கு தேவையா இருக்குதோ இல்லையோ, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சி தலைவருடைய தொண்டர்களுக்கு இன்னைக்கு இந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. நான் ஒவ்வொரு மேடையிலும் பேசும்போது, கட்சி மேடைகள் இல்லை, திரு MGR அவருடைய மேடைகளில் பேசும்போதெல்லாம், அவரை பற்றி பேசும்போதெல்லாம் இந்த பாட்டை நான் நினைவு கொண்டு வருவேன். பாருங்க, ஒற்றுமையால் பகைவர்களை ஓட வைப்போம், உழைப்பாலே நம் நாட்டை உயர்த்தி வைப்போம். இந்த பாட்டினுடைய எல்லா சரணமும் எல்லா கருத்துக்களும் பார்த்தீங்கன்னா திருப்பி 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 அவ்வளவு சுவையாகவும் அவ்வளவு தேவையாகவும் இருக்கும். அது இதை மறந்துட்டாங்க இன்னைக்கு ஆட்சியாளர்கள். இன்னைக்கு நம்முடைய அதிமுக ஆட்சியுடைய அந்த பங்கேற்பாளர் இருக்காங்க பாருங்க, தலைவர்களாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க பாருங்க. என்னத்தை MGR ஒரு கால் தூசிக்கு ஆவாங்களா இவங்கெல்லாம்? இந்த கட்சி எவ்வளோ பெரிய கட்சி, எவ்வளோ பெரிய தொண்டர்களுடைய ரத்தத்தால் இது வந்து நிர்மாணிக்கப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, சிதிலம் அடைகிற தன்மையில் இருக்காங்க. ஒற்றுமையால் பகை, ஒற்றுமையே இல்லையே, ஒற்றுமையே இணக்கமான ஒரு இணைப்பை நோக்கியே இந்த கட்சி போகலையே. இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது. தமிழ்நாடே வந்து சொன்ன மாதிரி தென்பாங்கு தென்றல் பண்பாடும் நாட்டில் தீராத புயல் வந்திருக்குது. இன்னைக்கு இந்த தமிழ்நாடு எப்படி உருப்பட போகுதுன்னே தெரியல. வருத்தமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. திரும்புகிற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா துவேஷம், வெறுப்புணர்ச்சி, லஞ்ச லாவண்யம், எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் கொள்ளை, எங்கே பார்த்தாலும் பாருங்கள், எங்கே பார்த்தாலும் போதை கலாச்சாரம், எங்கே பார்த்தாலும் வெறுப்பு அரசியல், வெறுப்பு பேச்சு, ஒரு சாத்விகமான உணர்வு, ஒரு ஒற்றுமையான உணர்வு, மக்கள் மேலே ஒரு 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 அபரிமிதமான ஒரு அன்பு எந்த தலைவர்களுக்கும் இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அரசியலை அப்படியே ஒரு சாக்கடை விட மோசமாக, அது பேரே கண்டுபிடிக்க முடியாது போல தெரியுது, அவ்வளோ மோசமாக இருக்குது. அதனால தான் இந்த பதிவில் பாருங்கள், ஒரு தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தில் ஒரு அற்புதமான சகாப்தமான ஒரு தினம் 30 ஜூன், அதாவது ஜூன் மாதம் 30ஆம் தேதி 1977 திரு MGR அவர்கள் முதன் முதலாக முதல்வர் ஆகிறார். அதை கொஞ்சம் நினைவுபடுத்தி பாருங்கள், எந்த அளவுக்கு அவருடைய பேச்சு, எந்த அளவுக்கு அவருடைய செயல்கள் இருந்ததுன்னு. அதை தான் நினைவூட்டுறது தான் இந்த பகுதியை நான் ஆரம்பிக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போராட்டமெல்லாம் தெரியும், நிறைய எல்லாம் பேசிட்டோம். அன்னைக்கு பாருங்கள், முதல்ல பேரறிஞர் அண்ணாவுடைய சதுக்கத்தில் போய் அங்கே வந்து அங்கே வணங்கிட்டு, அதுக்கப்புறம் நேராக ராஜாஜி ஹாலில் அன்னைக்கு இருக்கிற கவர்னர் பிரபுதாஸ் பட்வாரி அவர் தான் அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சார். செஞ்சு வைத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இம்மீடியட்டாக உடனே ரெடியாகி வெளியே வராரு. வந்தீங்கன்னா பக்கத்தில் அண்ணா சிலை, மவுண்ட் ரோட்டில் அண்ணா சாலை, அண்ணா சிலைக்கு மாலை அணிவிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மேடையை நிர்மாணிக்கிறாரு. MGRுடைய எண்ணம் பாருங்கள், நான் பதவிக்கு வர்றதுக்கு என்னை அந்த பதவியை வச்சது இந்த MGR உருவாக்குனது இந்த மக்கள் தான் சொல்லி மக்களுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்லணும், மக்கள் முன்னில தான் நான் பதவி ஏற்றுக்குவேன்னு சொல்லி உடனே வெளியே வராரு. வெளியே வந்து சிலைக்கு மாலை போட்டார், மேடையில் ஏறுறாரு. அவரும் அவருடைய உதவியாளர் KP Ramakrishnan மட்டும்தான் அந்த மேடையில் ஏறுறாங்க. பாருங்கள், அவர் மேடையில் ஏறுறதுக்கு முன்னால் அவருடைய எம்எல்ஏக்கள் அங்கே தான் இருக்கிறாங்க, அவர் கட்சி சார்ந்த எம்பிக்கள் அங்கே தான் கீழே இருக்கிறாங்க, பாதுகாப்பு அதிகாரிகள் கூட கீழே நிற்கிறாங்க, காவல்துறை அதிகாரிகள் கீழே நிற்கிறாங்க, அரசாங்க அதிகாரிகள் எல்லாம் கீழே நிற்கிறாங்க, அமைச்சர்கள் எல்லாம் கீழே நிற்கிறாங்க. தனியாக மேலே ஏறுறாரு, பாதுகாப்புக்கு ஒருத்தர் மட்டும் இருக்கிறார், KP Ramakrishnan. பாருங்க எவ்வளவு அந்த உன்னதமான அந்த அந்த பதவியினுடைய நோக்கம் பாருங்க. வராரு MGR வராரு, வந்து நாலா பக்கமும் போய் கை அசைக்கிறாரு. எவ்வளோ கூட்டம் தெரியுமா? 10 லட்சம் பேர் அன்னைக்கு, அந்த கணக்கு சொல்கிறாங்க. அன்னைக்கே 10 லட்சம் பேர் எப்படி இருந்தாங்க? அன்னைக்கெல்லாம் லைவ் ரிலே பண்ணுற கூட ஒரு வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணா சிலையினுடைய இருந்து இந்த பக்கம் இப்போ ஜெமினி மேம்பாலம், இந்த அண்ணா சாலை முழுக்க பார்த்தீங்கன்னா கூட்டம். அந்த பக்கம் அங்கிருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் கிரவுண்டுக்கு பாருங்கள், கிரிக்கெட் கிரவுண்டு, அது வரைக்கும் கூட்டம். இந்த பக்கம் கேசினோலேருந்து சென்ட்ரல் வரைக்கும் கூட்டம். எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் கூட்டம். MGR வந்து அந்த மேடையில் மக்கள் முன்னிலையில் அவர் பதவி ஏற்றுக்க போகிறான்னு சொன்ன உடனே 11 மணி வெயிலில் எல்லாரும் அப்படியே தரையில் உட்காடுறாங்க. அந்த தார் ரோடில் எல்லாம் மரங்களில் கட்டிடங்களில். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு MGR எப்படி மக்கள் மேலே அவர் அன்பு கொண்டாரோ அந்த அன்பை இந்த மக்களெல்லாம் அந்த MGRக்கு அந்த அன்பை திருப்பி செலுத்துனாங்க. அந்த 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 காட்சியை பார்க்கணும். அதுக்கு கையை அசைச்சிட்டு அவர் வந்து சொல்கிறார், அவர் பேசுகிறார், மதிப்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அமைச்சர் பெருமக்களே, சட்டசபை அங்கத்தினர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான என் அன்பு உடன்பிறப்புகளே. என்ன கைத்தட்டல், என்ன விசில். அப்போல்லாம் எங்களுக்கு அந்த இதில் வரும், ஃபிலிம் டிவிஷன்லேருந்து வருவாங்க. பின்னால் mgr பதவி ஏற்றுக்கிறான்னு சொல்கிறத அப்போ தான் நாங்கள் பார்ப்போம். ஆனால் சென்னையினுடைய இந்த தந்தி பேப்பரெல்லாம் எங்கள் டவுனுக்கு வரும் படிக்கிற காலத்துலலாம் ஃபுல்லாக பார்த்துருக்குறேன். அப்படி ஒரு மாசுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அப்படி ஒரு மாஸ் mgr சொல்லிட்டு அந்த மேடையிலே சொல்கிறாரு, இது என்னுடைய வெற்றி அல்ல, உங்கள் வெற்றி. நான் உங்களில் ஒருவன், உங்களுக்காகவே செயல்பட வேண்டியவன், செயல்பட போகிறவன். அதெல்லாம் சொல்கிறார் mgr. அதில் நான் உங்களில் ஒருவன், உங்களுக்காகவே செயல்படுவேன். இது உங்களுடைய ஆட்சி, மக்கள் ஆட்சி. மக்களுக்கு செய்வதுதான், மக்களுக்கு நல்லது செய்வதுதான் மகேசனுக்கு, ஆண்டவனுக்குன்னு நம்புறவன் நான். அதனால் உங்கள் ஆசீர்வாதத்தால் எனக்கு தேவை இந்த தமிழ்நாடும் தமிழ்நாடு மக்களும் மேலும் மேலும் வந்து செழுமை பெறணும், முன்னேறணும். அதுதான் என் லட்சியம். இந்த என் லட்சியத்திற்கு நீங்கள்லாம் எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்து என்னை வந்து ஆதரிக்கணும்னு சொல்லி உங்கள் முன்னிலையில் நான் வந்து வேண்டுறேன்னு சொல்லி நன்றி பெருக்கோடு திரு mgr அவர்கள் அந்த மக்கள் முன்னிலையில் பதவி ஏற்றுக்கிட்டார். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காட்சி தமிழ்நாடு வரலாறுலே கிடையாது. எப்பேற்பட்ட ஒரு மகோன்னதமான ஒரு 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 செயலை செஞ்சிருக்கிறார் mgr. நினைவுபடுத்தி பார்க்கணும். இன்றைக்கி அந்த கட்சியை சார்ந்தவர்களெல்லாம் பார்க்கணும். எப்பேற்பட்ட மக்களுக்கு மக்கள் மக்கள் மக்கள்னு கடைசி வரைக்கும் மக்களுக்காகவே உயிரை விட்ட அந்த தலைவன் எங்கே? இன்னைக்கு அந்த கட்சி படுற பாட பாருங்க. யாரு கண்ட சதியோ இல்லை இது யார் வச்ச கண்ணோ தெரியல. இன்னைக்கு அந்த கட்சி ஒரு சின்ன பின்னமாக சிதிலம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நான் இந்த பதிவே பெற்றேன். பாருங்க, mgr அவருடைய ரத்தத்தில் ரத்தமான உடன்பிறப்புகளைன்னு சொல்லும்போது கை தட்டுவாங்க பாருங்க. ஒவ்வொரு மேடையிலையும் ஒவ்வொரு கூட்டத்திலையும். நான் ஒரு ரெண்டு மேடையில் பார்த்துருக்கேன் அவரை. ரெண்டே ரெண்டு மேடையில் தான் பார்த்துருக்கேன். ஒன்று மேல்மருவத்தூர், அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு தடவை பார்த்தேன், அவ்வளோதான். ஆனால் பாருங்கள், அவருடைய எங்கே அந்த அந்த வார்த்தையை கேட்டாலும் அப்படியே புல்லரிச்சு போயிடுவாங்க மக்களெல்லாம். அப்படியெல்லாம் ஒரு அன்பு காட்டினவங்க அந்த மக்களெல்லாம். பாருங்க, அந்த மக்கள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாருமே மறைஞ்சில்லை. ஆனால் அந்த மக்கள் வழி வழியாக இன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு ஆட்சி தான் வேண்டுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த தலைவன் கிடைக்கல நமக்கு. ஒரு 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 துரதிருஷ்டமான ஒரு நிலை தான் இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிறது. ஆனால் ஒன்று செங்கோன்மையில் சொல்லுவார், 55வது அதிகாரம், வான் நோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்னுவார். இந்த உலகத்தினுடைய உயிர்களெல்லாம் எப்படி மழையை நம்பி வானை நம்பி இருக்கிறதோ, ஒரு நல்ல தலைவனை நம்பி, ஒரு நல்ல அரசாட்சி செய்கிற தலைவனை நம்பி தான் இந்த குடிமக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லுவார். அதிலேயே சொல்லுவார், குடி தழி கோலோச்சும் மாநில மன்னன் அடி தழி நிற்கும் உலகு அப்படின்னுவார். அதாவது மக்களை சார்ந்து மக்களுக்காக யார் வாழ்கிற ஒரு தலைவன் இருக்கிறானோ அவரை சார்ந்து தான் மக்களும் இருப்பாங்கன்னு இந்த மக்களுக்கும் அந்த தலைவனுக்கும் உள்ள ஒரு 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 பிணைப்பை சொல்லுவார் திரு வள்ளுவ பெருமான். அதிலேயே 6வது குறளை சொல்லுவார், வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோள் அதுவும் கோடாது எனின் அப்படின்னுவார். என்ன வார்த்தை தெரியுமா அது? மன்னவன் வந்து போர்க்களத்தில் வேலு அம்பு சாட்சி வெற்றி பெறான் பாருங்க, அது இல்லை அவனுக்கு புகழ். தன்னுடைய நீதி தவறாத அந்த மக்களுக்காகவே வாழ்கிற ஒரு நீதி தவறாத ஒரு கோல் இருக்கு பாருங்க, செங்கோல். அந்த செங்கோலை தான் அவர் சொல்றார். அந்த மாதிரி மக்களுக்கு மக்களுக்குன்னு அந்த வாழ்நாள் தான் அந்த பாட்டை சொன்னேன். தென்பாங்கு தென்றல் பண்பாடும் நாட்டில் தீராத புயல் வந்தது ஏனும், நீர் வாழும் மீன்கள் நிலம் வீழ்தல் போலே பாருங்க, ஒரு நீரில் இருக்கிற மீன்களெல்லாம் தரையில் வந்தால் எப்படி துள்ளுமோ அந்த மாதிரி மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு கிடக்கிற அன்னைக்கு நெஞ்சங்கள் துடித்தேங்களாமோ. முத்துலிங்க ஐயா எழுதின பாட்டு அது பாருங்க. அந்த பாட்டு மாதிரி ஏன் நான் இதை கொண்டு வரேன் அப்படின்னா, அந்த ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளேன்னு ஒரு வரலாறு சொல்லுவார் KP Ramakrishnan. ஒரு கட்டுரை சொல்லுவார். 1973 திண்டுக்கல் பை எலெக்ஷன் சொல்லும்போது அந்த காலம் அப்போல்லாம் MGR போனார். என்ன பண்ணுவாராம், மதுரை பாண்டியன் ஹோட்டலுக்கு பக்கத்தில் டூரிசம் ஹோட்டல் தான் தங்குவாராம். அங்கே தங்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுறாரு, KTK Thangamani கம்யூனிஸ்ட்கார் கூட இருக்கிற அப்போ அவங்க கூப்பிட்டு இருந்தாங்க. இவர் KP Ramakrishnan, Mayathevar அந்த வேட்பாளராக இருந்தவர் பாருங்க, அவர் MGR இருக்காங்களாம். அப்போ கேட்டாராம் KP Ramakrishnan, அண்ணே நீங்கள் கூட்டத்தில் தவறாமல் சொல்கிறீங்களே, என்ன ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள் எல்லாம் கைத்திட்டாங்க, ஆரவாரம் பார்க்குறேன், ஏன்னு அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டாராம். அப்போ அவர் சொன்னாராம், பாருங்கள் அப்போ கூட பாருங்கள் எவ்வளோ பண்பு பாருங்கள் MGRக்கு. என்ன ராதா அண்ணன் சுட்டுட்டாரு, நல்லா கவனிங்க, ராதா அண்ணன், ராதான்னு சொல்லலை, அப்படியே குறிப்பிடுறார் KP Ramakrishnan. என்ன ராதா அண்ணன் சுட்டுட்டாரு, சுட்ட பிறகு எனக்கு நிறைய ரத்தம் தேவைப்பட்டுச்சு. அப்போ ரத்தம் தேவைப்படும் போது எனக்கு கொடுத்த ரத்தம் கொடுத்தவங்க, மறுபடியும் கொடுத்தவங்க யார் தெரியுமா? இந்த முகம் தெரியாது, யாருனே தெரியாத சகோதர சகோதரிகள் தான் எனக்கு ரத்தம் கொடுத்தாங்க, என்னை காப்பாற்றினாங்க. அவங்க கொடுத்த ரத்தத்தால் தான் நான் மறுபிறவியை எடுத்தேன். அப்படி அந்த சகோதர சகோதரி கொடுக்கலன்னா நான் அந்த மறுபிறவி எடுத்திருக்க முடியாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும் இல்லையா? யாருன்னே எனக்கு தெரியாது. அப்போ எல்லாமே அதுக்குள்ளே தான் அடக்கமாக இருக்கிறேன். அதனால தான் எப்பவுமே நான் நன்றியோடு என் ரத்தத்தின் ரத்தமான என் அன்பு உடன்பிறப்புகளேன்னு சொல்கிறது காரணமே அதான் அப்படின்னு சொன்னாரா. நன்றியை பாருங்கள், நன்றி. இந்த நன்றியை மறவாத ஒரு தலைவன், மக்கள் நன்றியை மறக்கலை, யார் நன்றியை மறக்கலை. ஒரு KP Ramakrishnan பாருங்க சொல்றாரு, அந்த அப்போ பெரிய பெரிய மேடையில் பதவி மக்களுக்கு முன்னால் ஏற்றுக்கும் போது நான் மட்டும் தான் கூட நிற்கிறேன், எனக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம்னு சொல்றாரு அவர். என்ன காரணம்னா தன்னை மட்டும், ஏன்னா எல்லாம் நிறைய பேர் இருந்தாங்கன்னா இந்த மக்களுக்கு தன்னை தனியாக காட்டணும், மக்கள்கிட்ட தன் நன்றி போய் சேரணும், தனிமையாக நன்றி சொல்லணும்னு சொல்லி பாருங்க. MGRுடைய செயல்கள் ரொம்ப பூரணமாக இருக்கும். அவருடைய எண்ணங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆய்வாக நீங்கள் எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவ்வளவு மனிதாபிமானம், அவ்வளவு நன்றி உணர்ச்சி, அவ்வளவு நேர்மை, அவ்வளவு தன்னுடைய இதயத்தையே திறந்து காட்டின ஒரு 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 அன்பு, இதெல்லாம் தான் திரு MGR. அப்படிப்பட்ட இந்த அவருக்கு அவர் உருவாக்கின அந்த கட்சி இன்றைக்கி இவ்வளவு மாதிரி ஒரு நிலை இருக்குதுன்றதால ரொம்ப வேதனையாக தான் இதை நான் பகிர்ந்துக்கிறேன். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இப்படி இப்படி பண்ணணும், இப்போ இதை பதிவு பண்ணணும் எனக்கு தோன்றதால இந்த பதிவை நான் இதை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGRுடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால் முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGRுடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.